100க்கு 100% சக்கரை நோய் வந்துருச்சு எல்லாருக்கும். யாருக்காவது சக்கரை நோய் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இருக்கு. அதான் 100க்கு 99% வந்துருச்சு. சக்கரை நோய் இருக்கிறவங்க எல்லாம் அரசு மருத்துவமனையில மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம். வசதி இல்லாதவங்க, வசதி படைச்சவங்க தனியார்ல வாங்கி சாப்பிடுறாங்க. இப்ப அரசு மருத்துவமனைக்கு போனா வரிசையில நிக்கணும், நோட்டு ஒண்ணு கையில வச்சுக்கணும், புத்தகம்.
ஆமா.
மாசம் மாசம் வாங்கணும். நீ சோறு திங்கிறியோ இல்லையோ, மாத்திரையை சரியா திங்கலைன்னா சக்கரை கூடிக்கிறோம். சக்கரை ஆமா, நியாய விலை கடையில வேணா குறையும், இங்க கூடும்.
கூடிரும்.
அப்புறம் சக்கரை கூடுமே அப்படின்னு ஐயா அந்த மருந்து மாத்திரை கொடுக்கறவங்க சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், மருந்து மாத்திரை கொடுக்குறீங்கல்ல, 6 மாசம் ஒரு வருஷம் 4 வருஷத்துலயாவது அந்த தீந்துரும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு முடிச்சிருங்கன்னு சொல்லுதா மருத்துவம்?
இல்ல இல்ல.
சாகுற வரைக்கும் நீங்க சொல்றாங்க. சாகுற வரைக்கும் திங்கிறதுக்கு எதுக்கு மருந்து மாத்திரை? அப்ப என்ன திட்டம் அவங்களுடைய திட்டம் தெரியுமா? இந்த மக்களை நோயாளியாவே வச்சுக்கிறணும். ஒண்ணு நல்லா இருக்கவும் கூடாது, செத்து போயிடவும் கூடாது. இப்படி நோயாளியாவே வச்சு எவனோ ஒருத்தன் தயாரிக்கிற மருந்து மாத்திரையை நம்ம தின்னுட்டு அவன் பொண்டாட்டி உள்ள மஞ்ச குளிக்க இந்த மக்களை எல்லாம் கொல்றாங்களே, நியாயமா? யாரு கேக்குறது? சின்ன பிள்ளை கூட வந்துருச்சுங்க, பச்சை பிள்ளை கூட சக்கரை நோய் வந்துருச்சு. 100க்கு 100% சக்கரை நோய் வந்துருச்சு எல்லாருக்கும். யாருக்காவது சக்கரை நோய் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இருக்கு. அதான் 100க்கு 99% வந்துருச்சு. சக்கரை நோய் இருக்கிறவங்க எல்லாம் அரசு மருத்துவமனையில மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம். வசதி இல்லாதவங்க, வசதி படைச்சவங்க தனியார்ல வாங்கி சாப்பிடுறாங்க. இப்ப அரசு மருத்துவமனைக்கு போனா வரிசையில நிக்கணும், நோட்டு ஒண்ணு கையில வச்சுக்கணும், புத்தகம்.
ஆமா.
மாசம் மாசம் வாங்கணும். நீ சோறு திங்கிறியோ இல்லையோ, மாத்திரையை சரியா திங்கலைன்னா சக்கரை கூடிக்கிறோம். சக்கரை ஆமா, நியாய விலை கடையில வேணா குறையும், இங்க கூடும்.
கூடிரும்.
அப்புறம் சக்கரை கூடுமே அப்படின்னு ஐயா அந்த மருந்து மாத்திரை கொடுக்கறவங்க சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், மருந்து மாத்திரை கொடுக்குறீங்கல்ல, 6 மாசம் ஒரு வருஷம் 4 வருஷத்துலயாவது அந்த தீந்துரும், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு முடிச்சிருங்கன்னு சொல்லுதா மருத்துவம்?
இல்ல இல்ல.
சாகுற வரைக்கும் நீங்க சொல்றாங்க. சாகுற வரைக்கும் திங்கிறதுக்கு எதுக்கு மருந்து மாத்திரை? அப்ப என்ன திட்டம் அவங்களுடைய திட்டம் தெரியுமா? இந்த மக்களை நோயாளியாவே வச்சுக்கிறணும். ஒண்ணு நல்லா இருக்கவும் கூடாது, செத்து போயிடவும் கூடாது. இப்படி நோயாளியாவே வச்சு எவனோ ஒருத்தன் தயாரிக்கிற மருந்து மாத்திரையை நம்ம தின்னுட்டு அவன் பொண்டாட்டி உள்ள மஞ்ச குளிக்க இந்த மக்களை எல்லாம் கொல்றாங்களே, நியாயமா? யாரு கேக்குறது? சின்ன பிள்ளை கூட வந்துருச்சுங்க, பச்சை பிள்ளை கூட சக்கரை நோய் வந்துருச்சு.